அதுதான் வந்து லைவ் உங்ககிட்ட காட்டுறேன்னு சொல்லி நான் போன ஷார்ட்டில் வந்து சொல்லியிருந்தேன். போ போடலை, ஷார்ட் போடுறதுனால அதில் சொல்லியிருந்தேன். நான் ஆல்ரெடி வேர்க்கடலை போடும்போது நான் காட்டியிருந்தேன்ல, அந்த வயல் தான். அப்போது வந்து இங்கே ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சா, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. களை எடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. போட்டு நம்ம போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கிட்ட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பக்கத்தில் வந்து அந்த குளம் இருக்குல்ல, இந்த குளத்தோட தண்ணி தான் மழை வந்தோடனே இங்கே இருக்கும். இந்த ஊர் வந்து எங்கள் ஊர் கிடையாது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நான் வந்து இப்போ அவங்களுக்கு டீ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டீ பிஸ்கெட் தான் வந்து கொடுக்க வந்திருக்கேன். யாரும் என்ன லைஃப்பில் ஜாயின் ஆகலைன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் வந்து வண்டியில் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ தான் ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. ஹாய். இப்போ தான் வந்து ஒரு நாலு மணி போல் வீட்டில் கிளம்பி நாலு பத்துக்கெலாம் இங்கே வந்தாச்சு. ஸோ வந்த உடனே லைவ் போட்டுடலான்னு சொல்லி போட்டுட்டேன். லாஸ்ட் டைம் கூட நான் இங்கே அள்ளிலாம் பிடுங்கினேன்னு சொன்னேன்ல, ஒருத்தர் வந்து அள்ளி எடுத்து கொடுத்தாருன்னு சொன்னேன்ல, அந்த குளம் தான் இது. இப்போ நிறைய அள்ளி இருக்குது, பார்க்கும்போதே தெரியும். இன்றைக்கி மொத்தம் பன்னெண்டு பேரோ என்னவோ வந்து களை எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால் அம்மா வந்து வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கே தூரமாக தெரியுறாங்க, தெரியுதாங்கன்னு தெரில. இந்த வயலை பாருங்களேன், இல்லை எவ்வளோ புல்லு பாருங்களேன், எவ்வளோ புல்லு இருக்குது. இதுவுமே வந்து சப்பல் இங்கே விட்டுருவோம். எவ்வளோ புல்லு பாருங்க, இதில் ஃபுல்லாகவே இதை வந்து வெட்டவே முடியாது போல், அப்படியே விட்டுற வேண்டியது தான். இதுவுமே வந்து இதை வெட்டுறதுக்கு நூறு ஆள் தேவைப்படும் போல இந்த ஒரு வ வயலை மட்டும். அவ்வளோ புல்லு, வெறும் கோர புல்லு தான் அதிகம். இதில் எப்போவுமே வந்து புல் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சிக்னல் இல்லை போல், ரெண்டு தலை மட்டும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து நேற்று வெட்டினது. வெட்டினதுக்கப்புறம் செடி பாருங்க, தெரியுதுங்களா? அங்கே இருக்காங்க, அவ்வளோ லாங். ஒரு நாலரை மணி ஏறியே போயிடுவாங்க. வந்து அறுவடை பண்ணாமல் இருக்காங்க. ரீசன் வந்து வழி இல்லை, அதான். ஹலோ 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 ப்ரோ, எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? அப்படி இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் களை எடுத்துட்டாங்க. அங்கே இருக்காங்க அவ்வளோ லாங்காக. மொத்தமாக வந்து இன்னைக்கு எத்தனை மூணு நாளாக களை எடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு தான் வந்து வந்தேன். இதெல்லாம் களை எடுத்தது. நல்லா இருக்கேன் ப்ரோ, சூப்பராக இருக்கேன் ப்ரோ.
அப்படியே பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே வந்து இதெல்லாம் களை எடுத்தது. எட்டு பேர் வந்து ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, வெறும் கோரப்புல்லு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னாங்க. இன்றைக்கி எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு தெரில. வேர்க்கடலை செடி எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. அங்கே போயிட்டு ஒரு வீடியோ போட சொல்லி கேட்டவங்களாம் யாருமே லைவ்ல காணோம். வெயில் வந்து தாறுமாறாக இருக்குது இங்கெல்லாம். எங்கள் அம்மா பாருங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கால் சரியில்லை, அதனால் வந்து வெட்டியாக உட்காந்துக்கிறாங்க. அப்படியே இருங்க லைவ்லேயே. எந்த வழிமா சொன்ன நீ? கீழே ஒரு தரை போட்டிருக்குல, அதில் பாதியிலே ரோடே காணோம். நான் அப்பயே கேட்டல, அது மண்ணாக தானே இருந்துச்சு மேலே வர வழி. கீழே இருக்கிறது தான் அந்த தார் போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட்ல, அங்கே நம்ம ஊர் பக்கம். அப்புறமா நான் பாதி தூரம் வந்தால் பாதியிலே கட் ஆயிடுச்சு. திரும்பியும் போயிட்டு அந்த ரோட்டில் போய் வந்தேன்.
இப்போ நாய் எங்க மாட்டேங்குது என்னாச்சா?
என்னைய நாய் மாட்டேங்குச்சே.
கத்திங்கன்ட்ட இல்லாம இங்கே
டீ குடு. ம்
சரி இல்லாமா
டைம் வந்து நாலு இருபது. எத்தனை மணிக்கு ஏறுவாங்க?
டைம்
நாலு இருபது. ம் சரியா? நீ வந்து ஊற்றி கொடு, நான் வீடியோ எடுக்கிறேன். டீ எப்படி எடுக்க? டீ எடுத்துட்டு வரவா? அங்கே எத்தனை வரவா? வரீங்களாம்மா? எத்தனை வர சொல்கிறாங்கம்மா? ஆமாம்மா வர முடியெல்லாம் ஊற்றி கொடுவா. அப்படியே ஒரு நிமிஷம் லைன்லேயே இருங்க, நான் வந்து டீ கொடுத்துட்டு வந்துடுறேன். எப்படி வெட்டுறாங்க பாரு.
என்ன என்ன உங்களுக்கு
என்னாச்சு?
சடை போட்டு நடக்குது.
நாயா என்ன சண்டை போடுற?
ஒரே வரவங்களாம் என்ன பண்ணுவாங்க? வரவங்களாம் வேற இடத்துல அப்படி வெட்டுவாங்க விடுங்க. குறுக்க ஏன்னா வெட்டுறாங்க. ஒரு ஆறு அஞ்சு பேரை இதுலாமா அது போயிட்டாங்க. ஆ நாலு பேர்
அங்கதான் நான் குளிச்சு கூப்பிடுறேன்.
எங்க நான் மூணு பேரா வெட்டுவீங்க?
அவ
ஐ அத்தை, என்ன ஆள் அஞ்சு பேர் கூப்பிட்றா?
தண்ணி வந்தா அந்நேரம்
நாலு பேர் தான் வெட்டுறீங்க. ஒன்று என்ன அப்படி குறுக்க வெட்டான் அதுங்க.
தண்ணீரை மொண்டுக்குன்னு வா. அதான் சொல்றேன், நீங்க நாலு பேர் வெட்டுங்க, நான் நாலு பேர் வெட்டுவாங்க.
வா டீ குடிமா, வா டீ குடி வா.
தப்பா சொல்லியா?
அம்மா நாயை பிடிச்சி சொன்னேன்.
ம். அங்கே நாய் வந்து குலைச்சி நின்றுந்துச்சு.
ஐயோ பத்திரம் பத்திரம் நாய்ங்க கடிக்கிற நாய்ங்க இந்த ஊரில்.
வழி வேற அம்மா தப்பா சொல்லிட்டாங்க.
ஆ
வேற ஒரு ரோட்ல வந்து பாதியிலே கட் ஆயிடுச்சு.
எப்படி சொன்னாங்க?
அந்த ஃபர்ஸ்ட் தரை நம்ம ஊர்கிட்ட தரையா இருக்குல்ல, அது ஜல்லி போட்டிருக்காங்களே, அந்த ரோட்ல வர சொன்னாங்க.
ஆமாம், ம் அது ஊற போகிற ரோடு.
ஆஹா, அது பாதியிலே கட் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா, இது போயிட்டு திரும்ப ஃபர்ஸ்ட் வேற வழியில வந்தேன்.
போய் திருப்பின்னு வந்தேன்.
நம்மா அண்ணாண்ட தாம்மா ஜல்லி போட்டிருக்கு, மண் ரோட்ல தாம்மா வரணும். நடு நீ அதை சொல்லிருக்கணும்ல.
உடம்பு சரியில்லாத ஏன் வந்து வெயிலில் காற்று நடக்கணும்.
மேல தாரா ஊத்திக்குதாம்மா.
ஆமாம்.
இங்க இல்ல, அங்க நம்ம ஊர்கிட்ட அங்க தார் ஊத்தலையே, ஏரி தான் அப்படிக்கா வருது தார் ஊத்து.
டீ குடிங்களா? வந்து வந்து எடுத்து குடிங்க.
கொடுமா.
பிஸ்கெட் வந்து குடு நீ.
ம் டே பசங்க எல்லாம் பசங்க டீ வேணா வந்து எடுத்து குடிங்க.
அம்மா ஆறிடும், வா வா.
ம் ம் நீங்கள் அங்கே குடிந்தா அங்கே டீ வராது.
யாரும்மா டீ வாங்கினீங்க? இந்தாம்மா. அதான் சொல்றேன்.
இந்தாம்மா நான் குடிக்கிறேன், குடி.
அது மூணு மூணு கூட அப்புறம் வந்தாக்கா மேல்
நாயா பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு கூப்பிடவே இல்லை என்ன?
ஏய் பின்னாடி ஏ தண்ணி எடுத்து இல்லைடா,
பிரியாணிலாம் சாப்பிட்டே இல்லையா? சாப்பிடலையா?
நாய் பிடிச்சிக்கிச்சுன்னா திரும்பி திரும்பி பாத்துங்க அண்ணன்.
நாய் இந்த ஊர்ல வெறும் நாய் தான் பழுகுது.
ஏம்மா எப்படி இருந்தா ஆட்டா ஐயா
ஆஹா, வண்டி எடுத்துன்னு வந்தாயா?
பார்த்து பார்த்து ஊத்து, பொறுமையா ஊத்து.
கொடுக்காதுங்களுக்கு.
வண்டி எடுத்துன்னு வந்தேன்.
அத்தை இந்த டீ வாங்கிக்கோ, அவங்களுக்கு கொடுமா.
இந்தாங்க.
இப்படி காட்டுமா நான் குடு, அத்தை ஆ நீ ஃபர்ஸ்ட் இதை குடு.
அம்மா
<laughs> அம்மா அப்புறமா குடிப்பாங்க.
கப்ப அம்மா அம்மா கொடுப்பா. இங்கே வந்து
நான் ஆ வண்டியில வந்தேன் மாமி.
நாங்கள் இங்கே வந்துக்குதே.
பிஸ்கெட் கொடு.
அது அவங்க கொடுக்குறாங்க.
இது அம்மா
நீ திறந்துட்டு ஊத்திட்டு போகுது.
கருப்பு கவர் என்கிட்ட கொடு.
நாய் தாங்க நிறைய இருக்குது இந்த ஊர்ல.
கருப்பு கருப்பு கவர் இந்த அப்புறமா கொடு வைப்ப.
தண்ணி குடி. ஆ
நீ ஃபர்ஸ்ட் இதுக்கு கொடு.
ஆ ஒரு டீ குடிங்க.
யாரும்மா அவனை குடிக்கல?
அதை ஓப்பன் கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏம்மா சூடாகுது?
ம் சும்மா அவங்களால திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அவங்க மூணு பேர் சின்சியராக இப்போ தான் வெட்டுறாங்க. மேலே ஏறிட்டு வருவாங்களா?
இந்தாம்மா முத்த செல்லுதான்.
ம் அவங்க மூணு பேர் இருக்காங்க.
நீ குடிக்கம்மா பாப்பா.
அந்த ஊர் ஆளுங்களும் வெட்டுறாங்களா?
அந்த ஊர் ஆளுங்க ஊர்லேருந்து வெட்டல.
நீ குடியா, நான் குடிக்கிறேன்.
அதான் அங்கே தெரியும் எனக்கு.
ஏண்டா?
இது எது எதுன்னு எனக்கு தெரியாது.
ம்
அதனால தானே காலையில் வந்தேன். அம்மா ஏன் வந்தேன்?
இங்கே ஏதோ பக்கத்தில் வேற யாரதோ வேற இருக்குதா இங்கே?
துவைச்சு நடுது நிற்க கொஞ்சம் எழுந்திருக்கும்.
அப்பா அதுதான் ஒரு ஆள் இன்னும் இருக்கணும்.
ஆ
அப்பா கல்பாக்கம் போவாரு தான்.
ஆசாத்துக்கா
நான் வேலையாக வந்தேன்.
ஆமாம்.
கைன்னு தெரியாது, எங்கன்னா போய் இறங்கிட போகிறாங்கன்னு.
ஆ என்ன பண்ணுறாங்க விக்கியாக்கா?
துணி தைக்கிறாங்க.
யாருக்கு இந்த கைங்க தெரியாதா?
எனக்கு தெரியாதாயா?
எங்களுக்கு தெரியும் கைங்க.
உனக்கு தெரியும், நீ இங்கே வெட்டுறல்ல. எனக்கு பாதி தான் தெரியும். பாதி இங்கே எங்கேயோ வேறு யார்தோ இருக்குதுன்னாங்களா, அதனால தெரியாது.
யாரும் கணக்கு அடிங்க கா இது கேட்டாங்களா கருப்பு கவரு.
குடுமா அப்படியே மாத்தி
கொடுங்க, நான் எடுத்துன்னு போய் கொடுத்துட்றேன்.
இந்தாம்மா.
பறந்துடுமா.
வாமே ஆத்து போடு. எதுக்கு அவரு அனுப்புவாங்க?
இந்தாம்மா.
அது உள்ள எதனா போட்டு அனுப்புதால எல்லாரும் மனாங்க வச்சு போட்டாங்க.
பாரு, பஸ்ஸில் டிக்கெட்டு கொடுப்பாங்க, கீ போட்டாங்க பாரு.
அது ஆதாரம் தான் தூக்கிட்டு கொடுக்குறான்.
இந்தா வாக்கா, அப்படியே பாரு, மேலே ஊருக்கு பாரு. ம்
ஆறி போச்சா?
இல்லைம்மா, கரெக்டாக தாங்க.
நீ சாடு.
மூணு தானே இருக்குது, அது ரெண்டு தானே இருக்குது, இன்னொன்று எடுத்துக்கோ. இல்லை இதில் ஒன்று இருக்குது. இந்தா அவருக்கு ரெண்டு கொடுத்தேன், மொசிக்கினாரு. சாப்பிட்டா உக்காந்துட்டு இல்லை.
நீத்துன்னு எனக்கு வேணாம். அவங்களுக்கு கூட என்ன கூட அதுக்கு ஒன்று.
இல்லை, ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை,
அவரு ஃப்ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும்.
சரி சரி. அம்மா
என்னம்மா?
ஆமாம், குடிமா.
இதோ எடுத்துக்கம்மா.
குட்ரா.
இந்தா கொஞ்சம்.
பிஸ்கெட்டு போகணும்.
அப்பா எனக்கு ஃபோன் பண்ணினே இருந்தாருமா.
பாப்பாரு எப்பமா ரெண்டாவது.
அப்பா ஃபோன் பண்ணினே இருந்தாரு. டீ எத்துன்னு போமா, டீ எத்துன்னு போமான்னாரு. டீல எத்துன்னு போக முடியாதுன்ட்டு.
உன்னை மதியானம் அனுப்புறேன் இருக்கட்டும் பார்த்துக்க அம்மாவை.
நேற்று குடிச்சிட்டோம் வேலையா.
ஆ அவருக்கு இப்போ அங்கே வேலை இல்லைன்னா இங்கே வந்துடுவாரு.
ஆனால் இருக்குது, அது காசு பண்ணிக்கிட்டு போய் சேர்த்துடணும், பார்க்கணும் இருக்குது.
அவ்வளோதான், எல்லாருக்கும் டீ கொடுத்துட்டு ஃபைனலாக நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். யாருமே கமெண்ட்டை வந்து கொஷின் கேட்கலையே. நேற்று வரைக்கும் வந்து என்ன சிஸ்டர் என்ன அப்டேட்டு, செடியெலாம் முளைச்சிருச்சா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தீங்களா? இங்கே வந்து யாருமே கேட்கல.
குடிக்காத சக்கரை போட்டா.
எல்லோரும் டீ குடிங்க. லைவில் இருக்கிறவங்கலாம் எல்லோரும் டீ குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த டைமுக்கு. நான் வந்து வீட்டிலேருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நேற்றுலாம் அப்பா வந்து இங்கேயே பக்கத்துலேயே கடையிலேருந்து வாங்கி கொடுத்துட்டாரம்மா. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால நானே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவங்களுக்குலாம் வந்து டீ பிஸ்கெட் எல்லாமே கொடுத்தாச்சு. களை ஆட்களுக்கு வந்து கூலி எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்களா? ஒரு ஆளுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஏன்னா எங்கள் ஊர்லேயே வெட்டினாங்கன்னா முந்நூறுரூவா. இது வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஆட்டோவில் தான் வருவாங்க. அதனால் வந்து ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா. எங்கள் ஊர் தவிர வேறு எந்த ஊருக்கு வந்தாலும் வந்து எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா.
ஒருவேளை லைவ் டைமிங் வந்து சரியில்லையா என்னன்னு தெரில. நிறைய பேர் வந்து ஜாயின் ஆகலை. எப்போவுமே வந்து லைவ் நல்லா ஆக்டிவாக கல கல கலன்னு இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து லைவில் நீங்கள் எதுவும் கமெண்ட்டே வரல. உங்களோட டைமிங் பார்த்தீங்கன்னா பத்து டு அஞ்சு, அஞ்சுன்றது ஒரு நாலே முக்கால் அந்த மாதிரி ஏறிடுவாங்க. வேர்க்கடலை செடி இந்த அளவு வந்த உடனே வந்து நம்ம களை எடுத்துடணும். அப்புறம் எத்தனை டைம் தண்ணி பாய்ச்சுவீங்க? என் ஃபேஸா ராஜா? என் ஃபேஸ் பார்த்தாச்சா? இதான் ஃபஸ்ட் லைவா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து வேர்க்கடலை களை எடுக்கிறாங்க. அவங்களுக்காக டீ எடுத்துகிட்டு அப்படியே வயலுக்கு வந்தாச்சு. எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி. Thank you. இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து களை எடுக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த ஊருக்காரவங்க போல். எங்கள் ஊருக்கும் இந்த ஊருக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்ரு நம்ம ட்ராவல் பண்ணி தான் வரா மாதிரி இருக்கும். இங்கே இந்த ஊர் வந்து எங்களுக்கு தெரியாதுன்றதுனால எங்கள் ஊர்லேருந்து ஆள் வந்து ஆட்டோவில் வர வச்சு காட்டிடுவோம். சாரி, ஆட்டோவில் வர வச்சு இங்கே களை எடுத்துருவோம். ஏஜெல்லாம் கேட்கக்கூடாது. பார்த்தீங்களா, இவங்க தான் களை எடுக்கிறவங்க. களை வந்து எப்படி வெட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து களை வெட்டுறவங்கள காட்டுறேன். நானுமே வந்து களை வெட்டுறேன். வேறு யாராவது வீடியோ எடுத்தாங்கன்னா நான் வந்து களை வெட்டுற மாதிரி இருக்கும். லைவ் வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து லைவ் லைவ் லைவ்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. வேர்க்கடலை செடி களை எடுக்கிறத லைவ் போட்டே ஆகணும்க்கா அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனால் யாருமே காணோம். ஆனால் என்னோடய தப்பு தான், நான் வந்து போஸ்ட் போடலை. அடுத்து காராமணி செடி எப்படி இருக்கும்? தட்டைப்பயிறுன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? நாங்கள் எங்கள் ஊரில் காராமணின்னு சொல்லுவோம். அது இதுதான் காராமணி செடி. தெரியுதா? இது வந்து நம்ம வேர்க்கடலை ஓரத்தில் வந்து இந்த செடியை வந்து போடுவோம். பக்கத்தில் வந்து நெல் வயல் தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு நாலு கிலோ சரி சாரி நாலு ஏக்கர் வந்து வேர்க்கடலை. இது வந்து எங்களது கிடையாது, அம்மா வீட்டு அம்மா வீட்டில் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து அங்கே தர்பூசணி போட்டிருக்கோம். வீட்டில் கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை போட்டிருக்கோம். நான் களை எடுத்தா அப்புறம் யார் வீடியோ எடுக்கிறது? இது வந்து வசுவ சமுத்திரம்னு சொல்லி ஒரு ஊர், எங்கள் ஊர் பக்கத்தில். எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வசுவ சமுத்திரம். களை எடுக்கிறது ஒன்றும் இல்லை, அப்படியே நம்ம என்ன புதுசில் ஒன்றும் கிடையாது. களை வெட்டுறாங்களே அது நாமளும் வந்து வெட்ட வேண்டியது தான். நான் வந்து களை கட்டை வாங்கிட்டு வரேன் ஃபஸ்ட்டு. எடுக்க எடுத்துலாம் அந்தளவுக்கு எடுக்க மாட்டேன், ஆனால் எடுக்க தெரியும்.
ஆயா பாட்டு பாடுறியா? ஆயா பாட்டு பாடுறியா?
நான் பாத்துட்டேன்.
பெரியம்மாவா?
அப்படியே வீடா பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா.
Thank you.
போ போ.
நலம் நலம்.
அந்த ஊர்ல ஒரு ஊர்ல ரெண்டு பேரும் பொண்ணு கொடுத்துக்கிறோம். நான் நான் அதோ பாரு, அதோ
ஏ பாட்டு பாடுறாங்க.
செல்லுல செல்லுல
நல்லா சவுண்டா பாடுங்க, அப்பதான் கேக்கும்.
பாஞ்சால நடந்து வாடே சாமி, என்னால் நடக்க முடியலையே சாமி, என் மண்ண வேற இங்க காரை அடைக்கிறம்மா கண்ணனை சோறு ஐயா என் பாஞ்சால ரோபதே அம்மா பாஞ்சால ரோபதே. அம்மா நான் போட்டோ எடுக்கிறேன்.
<laughs> பாடு.
ஐயோ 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 ஐயோ, இந்த சின்ன லாரி விட்டு பையன் போட்டா எடுத்து இந்த ஊரு உலகத்து புள்ள ஜாஜிலாம் காரிஞ்சுத காத்துட்டுலன்னு
நல்லா இது <laughs> நல்லாதான் இருக்கு, பாடுங்க.
பாடு பாடு, இன்னும் குறையா.
அது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் உங்களை லைக் போடுவாங்க.
ஆமா, தங்க பாட்டு பாட்டு நல்ல தங்க பாட்டு ஏ பேரிக்கும் பாடிக்கே நல்ல தங்க பாட்டு பாடிக்கே நல்லா நடந்து வரேன் சாமி, அந்த பாழம் புரிய வீர சாமி அவன் வச்சதான் சூடு.
இது வந்து வசூ சமுத்திரம். <laughs>
இந்த பதினெட்டு வருஷத்துக்கு நம்மளுக்கு கடவன வருமா, நடக்க முடியலையே நானே வேற.
ஓ ராமர் பாட்டா? ஆ ஆ ஆ.
பாண்டவர்கள் அம்மா நீ நடந்து தான் வாழண்டி என் பாஞ்சால ரோபதியே தாயே பாஞ்சாலே தாயே பாஞ்சாலே சாமி, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன், அந்த பாயம் துச்சகிறேன் சாமி, என் துயில உரியிறானே கோபால கண்ணா அண்ணா என் கோபால கண்ணா
இல்ல சிஸ்டர், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட். ஆமா ஆமா. நல்லா நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறாங்க.
மானபங்கம் செய்யறானே அண்ணா என் கோபால கண்ணா அண்ணா என் கோபால கண்ணா. அம்மா பாஞ்சால, நீ அன்னைக்கு என் கையை அறுத்துக்குனாப்போ நீ கண்டை கீச்சு உன் புடவைய உன் சேலையை கீச்சு காட்டுங்க, அந்த புடவை உன்னை ஆதரிக்கும் பாஞ்சால ரோபதியே பாஞ்சால ரோபதியே.
காட்டுக்கு ஓ காட்டில் ஓட்டி ஓட்டி கவட்டை புரியாத.
ஐயோ, இனிமே இனிமே தான் ரோட்ல பாட்டு பாட்டேன்.
மூச்சு வாங்கிச்சு. ஆ ஆ.
இந்த சின்ன லாரி விட்டு பையன் என்ன பண்ணா போட்டா எடுத்து அவன் இருக்கிற மொட்டை பசங்க கட்டலாம் கொடுத்துட்டான்.
<laughs>
ஆயா பாடு ஆயா பாடு ஆயா.
அது.